ஒன்று ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மிகவும் இனிய நாளாக இருக்கும். உங்கள் தொழில் மற்றும் பண வருவாயில் முன்னேற்றம் காணலாம். முக்கியமாக புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். தொழிலில் முதலீடு செய்ய விரும்புவோர்கள் இன்றைய நாளை சிறப்பாக பயன்படுத்தலாம். முதலீடுகளில் லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வீடு, நிலம் வாங்கும் திட்டம் இருக்குமானால் அதற்கும் சிறந்த நாளாக அமையும். ஆன்மீகச் செயல்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். இது உங்களுக்கு மன நிம்மதியையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தரும். இரண்டு மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரும். நீங்கள் கடினமாக உழைத்து வந்த விஷயத்தில் இனிய வெற்றி கிடைக்கும். வேலை மற்றும் தொழிலில் உயர்வு பெறலாம். முக்கியமாக உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். இதனால் நீங்கள் விரும்பும் பதவியை அடைய முடியும். புதிய வேலை தேடுபவர்கள் இன்று நல்ல வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். தொழில் புரியும் மிதுன ராசிக்காரர்கள் அதிக விற்பனை செய்து லாபம் அடையலாம். பணவரவு அதிகரிக்கும். இதில் தடை ஏற்பட வாய்ப்பில்லை. சமூக அங்கீகாரம் உயரும். அதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான கட்டத்தில் வளர்ச்சி காண்பீர்கள்.